கோவை அன்னூர் அமரர் ஏ.முத்துக்கவுண்டர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் 45 லட்சம் மதிப்பில் 2 ஸ்மார்ட் வகுப்பறைகளுடன் கூடிய 4 வகுப்பறைகள் மற்றும் ஒரு ஸ்மார்ட் வகுப்பறை திறப்பு விழா நடைபெற்றது. கோவை அன்னூர் அமரர் ஏ.முத்துக்கவுண்டர் அரசு மேல்நிலைப் பள்ளி 73 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இப்பள்ளிக்கு BLFM Coimbatore அக்மோ ரவுண்ட் டேபிள் 133 மற்றும் கோயம்புத்தூர் அக்மோ லேடிஸ் சர்க்கிள் 85 ஆகியவற்றின் சார்பில் ரூபாய் 45 லட்சம் மதிப்பீட்டில் 2700 சதுர அடியில் 2 ஸ்மார்ட் வகுப்பறைகளுடன் கூடிய 4 வகுப்பறைகள் கொண்ட கட்டிடம் கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ரவுண்ட் டேபிள் ஏரியா 7இன் தலைவர் பங்கஜ், லேடிஸ் சர்க்கிள் தலைவர் ராணி மோகன், ஆக்மி ரவுண்ட் டேபிள் 133 நிர்வாகிகள் கார்த்திக் குமார், ரா ஸ்ரீஹரி, மோகன்ராஜ், மயூர் மற்றும் ஆக்மி லேடிஸ் சர்க்கிள் 85 நிர்வாகிகள் கிருத்திகா, ஸ்ரீ, மாளவிகா, நீத்து ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றும் வகுப்பறைகளை திறந்து வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் சித்ரா அனைவரையும் வரவேற்றார். அதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் நன்கொடையாளர்கள் கார்த்திகேயன், கருப்புசாமி, சின்னதுரை, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் சோமசுந்தரம், பொருளாளர் நாராயணசுவாமி, ரவுண்ட் டேபிள் உறுப்பினர்கள் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.